Hello Siyam's view, welcome back to my channel. நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகணும்னு சொன்னால் உங்களுக்கு பேக்ரவுண்டை பார்த்தாலே விளங்கும். நான் வந்து உடுப்பு கடையில் தான் நிற்கிறேன். இந்த கடையோட பேர் என்ன, கடையில் லொக்கேஷன் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், இப்போ என்னென்னு சொன்னால் நம்மளோட ப்ரோ தான் நமக்கு நம்மளோட கடையை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு.
வா உள்ள வா.
வாங்க இப்போ நம்ம ப்ரோட கேட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கொள்வோம்.
வலைக்கும் சலாம்.
எனக்கு அதை சும்மா இருக்கிறீங்களா?
ஓ
இந்த கடையோட பேர் என்ன,
கடை நம்ம கடையோட பேர் வந்து ஹில்மிடெக்ஸ்.
கடையில் லொக்கேஷன் எங்கே?
லொக்கேஷன் வந்து கிராண்ட் பசார் மஸ்ஜித் ரோட்டில் வந்து முன்னுக்கு இருக்குது. மஸ்ஜிதுக்கு முன்னுக்கே இருக்குது நம்ம கடை.
ஆ, இப்போ கடை எவ்வளோ காலமாக ரன் பண்ணிக்கிறாங்க அந்த மாதிரி?
இது ஒரு நாற்பது வருஷமாக ஓடுது.
ஆ, நாற்பது வருஷமாக ஹில்மிடெக்ஸ் ரன் ஆகிட்டு இருக்குதானா?
ரன் ஆகி
நம்மளோட கடையில் என்னென்ன ஐட்டங்கள் இன்னும் கொஞ்சம் சொல்கிறீங்களா?
நம்ம கடையில் வந்து மெட்டீரியலும் இருக்குது, ரெடிமேட்ஸும் இருக்குது, பாய்ஸ் ஐட்டம், ஜென்ட்ஸ், லேடிஸ் எல்லாமே இருக்குது. சின்ன ஆக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் வரைக்கும் எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஓ, இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போவோமா?
நம்மகிட்ட வந்து கவுன் தைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மெட்டீரியல்ஸ் இருக்குது. சரி, அதில் வந்து மூணு நாலு வெரைட்டிஸ் இருக்குது. இருக்குது இது ஒரு மெட்டீரியல், இது வந்து இத்தாலியன் கிரேப்னு இது ஒரு ஐட்டம். அதில் இந்த மாதிரி ஐட்டங்களும் இருக்குது. இந்த இருக்குது, இப்படி ஐட்டங்களும் இருக்குது. சரியா? இதில் உங்களுக்கு வேறு மாதிரி எடுத்துக்கொள்ளணும்னா எடுத்துக்கொள்ளலாம். மற்ற வந்து லேடிஸ் ஸ்கேர்ட் ஐட்டமும் இருக்குது, ஷோல் ஐட்டமும் இருக்குது. அந்த துணிக்கு ஏற்ற மாதிரி ஷோல்களும் எடுத்துக்கொள்ளலாம் நம்மகிட்ட. அதில் வந்து சிஃபோன் ஷோல் ஐட்டம் இருக்குது, மற்ற கொட்டன் ஷோல் இருக்குது, டிஃப்ரென்ஸாக பத்திக் ஷோல் ஐட்டங்களும் இருக்குது.
ஆ, இதெல்லாம் புதுசாக அந்த கலெக்ஷன் ஏண்ணா?
எல்லாம் இப்போ நியூ டிசைன்ஸ் நமக்கு இப்போ வந்து நம்ம வந்து டெய்லி சாமான் இருக்கிறாக்க தானே. ம் மற்றது வந்து லேடிஸ்க்கு ஐட்டம் ஸ்கேர்ட் ஐட்டங்கள் இருக்குது. அதில் டைட் ஸ்கேர்ட், பேட் ஸ்கேர்ட் இந்த இருக்குது. இதில் லாங்கும் எடுக்கலாம், ஷார்ட்டும் எடுக்கலாம். மற்றது வயசானாக்கு போடுற மாதிரி பேட் மாடல்லையும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ப்ளவுஸ் ஐட்டங்களும் இருக்குது. இந்த இருக்குது கொலர் வச்ச மாதிரி ப்ளவுஸ்கள், கொலர் இல்லாமல் மாடல் ப்ளவுஸ்களும் இருக்குது.
எல்லாம் லேடிஸ் ஐட்டங்களேண்ணா?
ஓ, எல்லாம் லேடிஸ் ஐட்டம்.
ஆ,
மற்ற நம்ம அடுத்து போனால் டொப் ஐட்டம் பார்க்கலாம். மட்டும் வந்து இந்தியன் டொப்ஸ். இது வந்து இந்தியன், நாங்கள் நேரடியாக இந்தியாவிலேருந்து இந்த ஐட்டம்லாம் இறக்குறது. சரியா? இதில் நமக்கு டிசைன்ஸ் கலர்ஸ்கள் பார்க்குறோம். டொப்பும் இருக்குது நம்மகிட்ட, இந்தியன் ஃப்ராக்ஸும் இருக்குது. இந்த இருக்குது எல்லா சைஸுக்கும் நம்மகிட்ட இருக்குது ஃப்ராக்ஸ். பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் எல்லாருக்கும் நம்ம எடுக்கலாம். ம்
இது வந்து இப்போ ஸ்டோக்கில் கையில் அவைலபிள் ஆகிக்கிறேன். ஏன்னா இப்போ நோம்புக்கு புதுசாக என்ன கலெக்ஷன்கள் வரும்?
ஓ இன்னும் வரும் எங்கள்கிட்ட, எப்பயும் வரும் எங்கள்கிட்ட சாமான்.
ஆ,
நோம்பு கொண்டு ஸ்பெஷலாக இறக்கும். இதில் வந்து மாடல் கவுன்களும் இருக்குது நம்மகிட்ட. இந்த இருக்கு இதெல்லாம் லாஸ்ட்டாக வந்த கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் இந்தியன்.
ஆ, இந்த நல்ல கனமான இதுதானே?
ம் கனமானது, சொஃப்டாகவும் இருக்கும், ரிச்சாகவும் இருக்கும்.
வேறு என்ன ஐட்டங்கள் இருக்குது? இதெல்லாம் என்ன இதில் பேரெல்லாம்?
மற்ற வந்து இது வந்து பத்திக் ஐட்டம்.
ஆ
இந்த இருக்கு. இதில் வந்து லோங்கும் இருக்குது. நம்மகிட்ட எல்லா சைஸுக்குரிய ஐட்டமும் இருக்குது இந்த ஐட்டத்தில். சரியா?
ஆ
இதில் பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ். இதில் வந்து கவுன் மாடல்களும் இருக்குது.
ஆ
மற்ற நம்மகிட்ட வந்து முஸ்லீம் மக்கள் இந்த பெருநாளைக்குரிய ஐட்டங்கள் ஸ்ரீஜி.
ஆ
அதில் வந்து ஸ்ரீஜியில் வந்து டிசைன்ஸ்கள் கலர்ஸ்கள் நம்மகிட்ட தேவையான அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ வேண்டிய கலரில் வேண்டிய டிசைனில் எடுக்கலாம் வேணா.
தேவையான அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி இப்போ பெருநாளைக்கு வர மாதிரி சின்னாக்களுக்குரிய மாடல் கிட்ஸ் இந்த இருக்கு, ஸ்கர்ட், ப்ளவுஸ்.
ஆ
இதில் எல்லா சைஸும் இருக்குது நம்மகிட்ட.
ஆ
சின்னாக்கள்லேருந்து எடுக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் சைஸ்லேருந்து தேர்ட்டி டூ மட்டும் வரும்.
ஆ
அடுத்து பார்க்க போனால் நம்மகிட்ட சாரி ஐட்டம் இந்த இருக்கு. முஸ்லீம்கார் இந்த மாதிரி லாஸ்ட்டாக பெருநாளைக்கு வந்த கலெக்ஷனும் இருக்குது. அதில் நம்மகிட்ட செட்டி ஆயில் ஐட்டமும் இருக்குது. செட்டி ஆயில் வந்து நாங்கள் நேரடியாக இறக்குறது. செட்டி ஆயில், பட்டு சாரிகள், எல்லா சாரிகளும் இருக்குது. என்ன
இது பேர் என்ன? செட்டி ஆயில்.
செட்டி ஆயில் இந்தியன்.
ஆ
இது நாங்கள் நேரடியாகவே இம்போர்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஆ இதில் வேண்டிய கலர் இருக்குதுண்ணா.
வேண்டிய கலர்ஸ்கள் எல்லா எல்லாத்துலேயும் அப்படியே கலர் செட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தருவோம்.
ஆ
மற்றபடி நம்மகிட்ட பட்டு சாரிகளும் இருக்குது. இந்த இருக்குது. எல்லாமே நியூ டிசைன்ஸ் தான். இப்போ ஃபெஷனாக இருக்க நம்மகிட்ட ஒஃபீஸ் சாரிகள்.
ஆ
இது ஒஃபீஸ் சாரியே ஒஃபீஸில் எடுக்கிறது. ப்ரைஸும் குறையாது நம்மகிட்ட.
ஆ
அதில் இருந்தா இருக்குது. இப்படி ரிச் ஒர்க் பண்ண சாரிகளும் இருக்குது. ப்ளவுஸ் பீஸ் ஃபுல்லாக வேக்காக வரும். சாரி ஐட்டங்கள் நிறைய இருக்குது.
ஆ இது எப்படி செட் ஆகாது ஏண்ணா?
இந்த சாரி ஐட்டம் வந்து இப்போ லாஸ்ட்டாக அவ்வளோ கலர் செட்டும் இருக்குது. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் தரலாம்.
ஆ
நம்மகிட்ட இப்போ வந்த டிசைன் அதில் உங்களுக்கு காட்ட போனால் என்ன நல்லா சொஃப்டாக ஒஃபிஷியலாக யூஸ் பண்ணுவாங்க. டெய்லி யூஸ் பண்ணுறாங்களுக்குலாம் இந்த சாரி நல்லா.
ஆ இதுதான் ஆஃபீஸில் ஆஃபீஸுக்கு போடுறேண்ணா.
ஓ மற்ற நம்மகிட்ட எந்த இருக்குது பெருநாளுக்குரிய துணி ஐட்டங்களும் இருக்கும். பத்திக் துணி, மற்ற பத்திக்கில் லங்கா பத்திக்கும் இருக்குது.
ஆ
ஹவுஸ் கோட் தைக்கிறதுக்குரிய யூனிவர்சலும் இருக்குது.
ஆ
எல்லா டிசைன்ஸ்லேயும் இருக்குது, கலர்ஸ்லேயும் இருக்குது. சரியாக எல்லாம் வடிவாக எடுக்கலாம். சோல் வச்சதும் இருக்குது அதில். இந்த இருக்குது பத்திக்கில் சோல் வச்சதும் இருக்குது, யூனிவர்சலில் சோல் வச்சதும் இருக்குது. ம் இந்த இருக்குது ஷோல், இது துணி.
நம்மகிட்ட எல்லா கலரும் எடுக்கலாம், தேவையான அளவு கலர் எடுக்கலாம்.
ஆ,
அதில் யூனிவர்சலும் இருக்குது. மற்ற வந்து சல்வார் ஐட்டம் பார்க்க போனால் சல்வார் ஐட்டம் இருக்குது. இந்த இருக்கு. இது வந்து நியூ ஃபேஷனா. ஷோல் வந்து நல்லா ரிச்சாக வரும். மெட்டீரியல் வந்து நல்லா சோப். இந்த இருக்கு. ஷோல் நல்ல வேக்காகவும் வரும், மேலே ஃபுல் வேக் வரும், கீழே சிம்பிளாக வரும். அதான் இதில் டொக் மாடல் சல்வார்ஸும் இருக்குது நம்ம.
இதில் நிறைய கலர் இல்லை தானே? இதில் இருக்கிற எல்லாம் அந்த ஐட்டம் தானே?
ஓ எல்லா கலர்ஸும் எல்லாம் அதான். இப்போ லாஸ்ட்டாக வந்த கலெக்ஷன் தான் நம்மளோட
ஆ, நார்மல்லேருந்து ஹை குவாலிட்டி வரைக்கும் இருக்குது.
ஹை குவாலிட்டி வரையும் இருக்குது. உங்களுக்கு என்ன ப்ரைஸுக்குள்ள வேணுமோ அவ்வளோ ப்ரைஸுக்குள்ளே செஞ்சு தரலாம்.
ஆ
இது வந்து இப்போ ஃபேஷன் டொக் மாடல் குர்த்தின்னு சொல்கிற மாடல் தான் இது.
ஆ ஆ
அதே எல்லா கலரும் கலர் செட்டுகள் இருக்குது, டிசைன்ஸ்கள் இருக்குது. ஒவ்வொரு பேக்கும் ஒரு மாதிரி வரும். எல்லாம் இப்போ நியூ கலெக்ஷன் வந்து டூ டேஸ் அப்படி தான் இருக்கும்.
ஆ, இது போக இன்னும் பெருநாளைக்கு இன்னும் புதிய கலெக்ஷன் வரும்.
இன்னும் வரும், வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
நம்மகிட்ட யோசிக்கவே தேவையில்ல.
ஆ, வேண்டிய மாதிரி ஸ்டாக் இல்லை தானே?
வேண்டிய மாதிரி ஸ்டாக் தந்துக்கிட்டே இருக்கும். லெஹங்காக்களும் இருக்குது நம்மகிட்ட. இந்த இருக்கு லெஹங்கா வந்து உங்களை உங்களுக்கு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் டார்க் கலர்ஸ் இருக்குது, லைட் கலர்ஸ் இருக்குது. இந்த இருக்கு ம் இந்த இருக்கு. இது வந்து ஷோலும் ப்ளவுஸ் பீஸும். இது கீழே ஸ்கேர்ட் வரும். இதுதான் ஸ்கேர்ட். இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு கலர்ஸும் இருக்குது, டிசைன்ஸ்களும் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு வேக்கு மாதிரி வரும்.
ஆ,
இந்த இருக்கு இப்படி கொட்டனில் வேக் பண்ண சல்வார்ஸும் இருக்குது.
ஃபுல்லாக ரெடிமேடாகவே வருமா?
சீப் அண்ட் குட்டாக எடுக்கலாம், ஃபுல்லாக ரெடிமேட்டாகவே வரும்.
ஆ
இதில் சல்வார் வந்து நம்ம தைக்கிற துணிகளும் இருக்குது.
ஆ
நம்மகிட்ட வந்து வேட்டி ஐட்டம் இருக்குது, சாரம் ஐட்டம் இருக்குது. வேட்டி ஐட்டத்தில் பார்க்க போனால் இந்த இருக்குது, இது பட்டு, நம்மகிட்ட கொட்டனும் இருக்குது. இது பட்டு வேட்டியில் வந்து இது ஒட்டிக்க கட்டிக்கோ, கட்டுற வேட்டி ஐட்டமும் இருக்குது. சரி, கட்டுறதுலேயே நம்ம பார்க்கலாம். இது பட்டில் நம்ம கட்டுற வேட்டி,
ஆ, இது ஒட்டுறது ஏண்ணா?
இது ஒட்டுறது. மற்றது நம்மகிட்ட இந்த இருக்குது சாரம். சாரத்தில் பார்க்க போனால் நம்மகிட்ட பிராண்ட் வந்து ட்ரிபிள் நைன் இருக்குது, மற்ற வந்து இர்ஃபான் இருக்குது. இந்த இருக்குது மற்ற முட்டை மார்க்கும் இருக்குது.
ஆ
சிஎன்டு ஒரிஜினல் ஐட்டம் இந்தியன்.
ஆ, நீங்கள் மருதமுனை சாரங்கள் செய்கிறியா?
மருதமுனையை விட இது நல்லது. வேட்டியில் நம்மகிட்ட இன்னொன்றும் இருக்குது. இந்த இருக்கு ஐயர் மாதிரி கொடுக்குற வேட்டின்னு சொல்லுவாங்க, சால்வையோட வரது.
அந்த ஐயர் மாதிரி உடுத்துரு.
இதில் ஓ எட்டு முழமும் இருக்குது, ஒம்பது முழமும் இருக்குது.
ஆ, வேண்டிய கலரில் எடுக்கலாம் வேணா.
வேண்டிய கலரில் தாராளமாக எடுக்கலாம். மற்ற நம்மகிட்ட கிட்ஸுக்குரிய ஐட்டமும் இருக்குது. கிட்ஸில் வந்து கிட்ஸுக்குன்னு தனியாக ஷர்ட்டும் வரும், வேட்டியும் வரும். இந்த இருக்கு இதில் எல்லா சைஸும் எடுக்கலாம் நம்மகிட்ட.
ஆ,
ஷர்ட் ஷர்ட் வரும், அதுக்குரிய வேட்டி வரும். இதில் நம்மகிட்ட எல்லா சைஸ்லையும் இருக்குது, கலர்ஸ்களும் இருக்குது.
ஆ ஆ
நம்மகிட்ட ஐட்டம் வந்து தௌசண்ட் லென்த்தும் இருக்கான். லென்த்தில் வந்து உங்களுக்கு தேவையான சைஸ் அளவுக்கு இருக்கலாம். ஒன்று ஒரு லென்த்தும் இருக்குது, ஒன்றே கால் லென்த்தும் இருக்குது. அதில் உங்களுக்கு தேவையான கலர்ஸ்கள்லையும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ
இந்த இருக்குது.
இதெல்லாம் டிசைன் உள்ளேண்ணா?
ஓ, இதெல்லாம் ஒவ்வொரு ஐட்டம் நல்ல காட்டன். இது கலர்ஸ்கள்ல எடுத்துக்கொள்ளலாம். தாராளமான கலர்ஸ்கள் இருக்கா.
எல்லாம் நல்ல துணி ஏண்ணா?
ஓ, நல்ல காட்டன். இது வந்து நம்மளோட பாய்ஸ் டிஷர்ட். பாய்ஸ் டிஷர்ட்ஸ்லாம் வந்து நம்ம இங்கே எடுக்கிறதில்ல, நேரடியாக இந்தியாவிலேயே எடுக்கிறது. இந்த இருக்கு மெட்டீரியலில் பாருங்கள், சாமா குவாலிட்டி. ம் ஸ்டெச்.
ம் அடிக்கிற வெயிலுக்கு இதை போட்டால் சும்மா குழு குழுண்டிங்கண்ணே.
அதில் பிளேன்களும் இருக்குது. கொள்ளு கொள்ளுன்னு இருக்கும். ஏசி போட்ட மாதிரி தான் இருக்கும் நமக்கு.
இல்லை வேண்டிய கலரில் வேண்டிய டிசைனில் எடுக்கலாம். ஆனால்
வேண்டிய டிசைன், வேண்டிய கலர், ம் மெட்டீரியல் குவாலிட்டி சாமான்.
நீங்கள் ஹோல்சேல் செய்கிறீங்களா இல்லாட்டி ரிட்டேல் மட்டும்தானே?
நான் ரெண்டுமே செய்வேன்.
ஆ, ஹோல்சேல் ரிட்டேல் ரெண்டையுமே எடுத்துக்கலாம் வேணா.
ஓ, ரெண்டுமே எடுத்துக்கொள்ளலாம், தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். நம்மகிட்ட எப்பயும் ஸ்டாக் இருக்கும். அதில் டிஷர்ட்டில் கலர் வச்ச ஐட்டமும் இருக்குது நம்மகிட்ட, எல்லா ஐட்டமும் இருக்குது. இந்த இருக்கு, இந்த இருக்கு. இதில் கலர்ஸ்கள் டிசைன்ஸ்கள்லையும் இருக்குது.
ஆ இது கொலர் கொலர் வச்சு தானே?
எல்லா சைஸ்லேயும் இருக்கும் நம்மகிட்ட, பெரிய சைஸ்லேயும் இருக்குது. ஓ, இது கலர் வச்சது. நம்மகிட்ட வந்து ஃபைவ் எக்ஸ்எல் மட்டும் டிஷர்ட் இருக்குது.
ஆ
எல்லா சைஸ்லேயும் இருக்கும். நம்ம பார்க்க போகிற வந்து ஒஃபிஷியல் ஷர்ட் இருக்குது நம்ம. அதில் அரைக்கை ஃபுல் கை எல்லாமே இருக்குது. நம்ம எல்லா ப்ரைஸுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். ப்ரைஸ் நம்மகிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. கலர்ஸ்கள் டிசைன்ஸ்கள் இருக்குது, எல்லாமே நம்மகிட்ட தான் இருக்குது. எல்லாமே ஒஃபிஷியல் ஷர்ட் தான், எல்லா கலரும் இருக்குது. அடுத்து நம்ம வந்து பாய்ஸ் சின்ன கடை டெனிம். டெனிமில் வந்து இந்த இருக்குது. ஜூனியர்ஸ்லேருந்து பெரிய அக்கா வரையும் இருக்குது. பெரிய கடை நான் நெக்ஸ்ட் காட்டுறேன், அது மேலே இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள், இது காட்டன் சின்ன கடை.
ஆ இது பெல்ட்டோட அப்படி சேர்த்து செட்டு.
மற்ற டெனிம்லேயும் இருக்குது நம்மகிட்ட. பெல்ட் எல்லாம் செட்டாகவே வரும். கலர்ஸ்கள் எடுத்துக்கொள்ளலாம், சைஸ்களும் இருக்கும்.
ஆ
இந்த இருக்குது சின்ன கடை சூட். அதில் வந்து இந்த இருக்குது என்ன,
இது எத்தனை வயசு பிள்ளைகள் போடுற மாதிரி?
இது தாராளமாக ஒரு ரெண்டரை மூணு வயசாக்க போடலாம். அதில் நம்மகிட்ட இந்த இருக்குது குர்த்தி செட் மாதிரியும் இருக்குது, குர்தா மாதிரி. ஃபங்க்ஷனுக்கு நான் போட்டுக்கொள்ள சும்மா செம்மையாக இருக்கும். கலர்ஸ்கள் இருந்துச்சு, பார்த்துக்கொள்ளலாம். அடுத்து இதை வந்து சின்ன டிஷர்ட் ஐட்டமும் இருக்கும். எல்லா சைஸுக்குரிய டிஷர்ட்ஸும் இருக்குது. கொலர் வச்சதுலேருந்து ஃபுல் கை ஷார்ட் கை எல்லாமே இருக்குது நமக்கு. இந்த இருக்கு இது எல்லாமே இந்தியன் டிஷர்ட்டா. மெட்டீரியல் வந்து ஸ்ட்ரெச் ஆகும், நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். அதில் வந்து இந்த இருக்குது இது எல்லாமே நம்மளோட சைஸுக்குரிய டிஷர்ட் ஐட்டம் எல்லாமே ஃபுல் கை அரைக்கை எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. மற்ற சின்னாக்களுக்குரிய ஷார்ட்ஸ் ஐட்டமும் இருக்குது நம்மகிட்ட. டெனிம் டென் ஷர்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது.
ஆ
இந்த இருக்கு இதில் எல்லா சைஸும் இருக்குது நம்மகிட்ட. ஜூனியர்லேருந்து சீனியர் வரைக்கும் இருக்குது. இதுவும் நம்மளோட ஒஃபிஷியல் ஷர்ட் ஐட்டம் தான். இந்த இருக்கு. அதில் நம்ம கீழே பார்த்த ஐட்டத்தை விட இது பிரிண்டட்டில் வரும். காட்டன், இது நல்ல காட்டன். ம் நல்ல சாஃப்டான காட்டன், செம்மையாக இருக்கும், வெக்க இருக்காது.
ம் ஒஃபீஷியல் ஒஃபீஷியலாக இங்க் பண்ணி போடலாமா?
இது ஷார்ட்ஸ் ஓ ஒஃபிஷியலாக யூஸ் பண்ணி போடலாம். அதில் வந்து பிளேன்களும் இருக்குது. அது ஷார்ட் ஸ்லீவ், இது லாங் ஸ்லீவ், எல்லாமே காட்டன் தான்.
ஆ எல்லாம் காட்டன்.
ஓ
ப்ரைஸ்லாம் இல்லை, சீப்பான ப்ரைஸ் தானே?
சீப்பான ப்ரைஸ், சீப் அண்ட் குட் தான் நம்மகிட்ட எப்பயும்.
ம்
அடுத்து வந்து நம்ம வந்து இருக்கு அதே இது, அதை விட இது கொஞ்சம் அடுத்த கட்டம். சரியா?
குவாலிட்டி கூட.
குவாலிட்டி கொஞ்சம் கூட. அமெக்ஸான்னு சொல்லி நல்ல கம்பெனி. அதில் வந்து பிளேனுகளும் இருக்குது, டிசைன்ஸ் பண்ணதும் இருக்குது. இந்த இருக்குது நல்ல கலர் ஷர்ட்லும் இருக்குது. அப்படியே பார்க்க போனால் இன்னொரு கம்பெனி நம்மகிட்ட வந்து நாலு வகையான கம்பெனி ஷர்ட் இருக்குது.
ஆ ஆ இது பிராண்டட் தானே?
இது லைனர்னு சொல்லி அதை விட கொஞ்சம் நல்ல ஐட்டம், பிராண்டட். நம்ம வாராக்க எல்லாம் பிராண்டட் கேட்டாலும் கொடுக்கத்தானே வேணும்.
ம் பிராண்டட்லேயும் இருக்கு, பட்ஜெட்லேயும் இருக்கு.
பட்ஜெட்லேயும் இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே செஞ்சு தரலாம். இது எல்லாமே செட் தான், இது எல்லாமே செட் தான்.
ஆ எல்லாம் பொடிய மாதிரி பெரிய போட்டு.
ஓ இல்லை, அடுத்து வந்து மாடல் செட் தான் இது.
ஆ
இதில் வந்து செக் டிசைன்ஸ்லேயும் இருக்குது, வேறு வேறு டிசைன்ஸ்லேயும் இருக்குது. இந்த இருக்குது. இதில் வந்து எல்லா சைஸ்களும் எடுத்துக்கொள்ளலாம் நம்மகிட்ட. லினன் காட்டன்
ஓ இதெல்லாம் வந்து இப்போ ஸ்டாக்கில் இருக்கிறது. ஏன்னா பெருநாளைக்கு புது புது டிசைன்கள் வரும்.
ஓ எல்லாம் இப்போ ஸ்டாக்கில் இருக்குது. டிசைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கணும்.
மற்றது உங்கள்கிட்ட எப்படி கொலர் மேடம்? நே நார்மல் நேஷ்னல் கலர் ஷர்ட் இல்லை இல்லையா?
அது நம்மகிட்ட இருக்குது.
ஆ
இந்த இருக்குது, இதுதான் நேஷ்னல் கலர். நம்மகிட்ட கலர்ஸ் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ
சைஸ்கள் இருக்குது, எல்லா சைஸ்களையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த இருக்குது நேஷ்னல் கலர்.
ஆ
நம்ம எல்லாம் சைடாக இருக்கோம், யோசியே தான். நம்மகிட்ட டவுசர் வந்து இந்த இருக்குது. கொட்டனில் வந்து நல்ல பொஸ்டே இருக்குது நம்மகிட்ட. இந்த இருக்குது கலர்ஸ்கள் இருக்குது நம்மகிட்ட. எல்லா கலர்களும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ
டார்க் கலர், ம் எல்லா கலரும் இருக்குது. நல்ல காட்டன் இது, ஒஃபிஷியலாக யூஸ் பண்ணுறதுக்கு.
ஓ
அடுத்து வந்து டெனிமும் இருக்கும். டெனிமில் வந்து லைட் கலர். இது இப்போ லாஸ்ட்டாக வந்த கலெக்ஷன் நம்மகிட்ட. அதில் கலர்களும் இருக்குது. இதில் எல்லா சைஸ்களும் நம்மகிட்ட இருக்குது. நாற்பத்தி ரெண்டு மட்டும் இருக்குது நம்மகிட்ட சைஸ்.
ஆ டச் டெனிம் எல்லாமே இருக்குதா?
நல்ல பெரிய சைஸ் இருக்குது. ஓ எல்லா ஐட்டமும் இருக்குது. வந்து கான்ஃபிட் அண்டர்வேர் ஐட்டம் இருக்குது.
ஆ
சரியா? அண்டர்வேரில் வந்து கால் வச்சு கால் இல்லாத ஜூனியர் சீனியர் எல்லா சைஸும் இருக்குது.
ஆ
அடுத்து வந்து இப்படி பார்க்க போனால் பத்திக் சரம் இந்த இருக்குது. நல்ல பத்திக் சரம். இதுலேயும் கலர்கள் வேறு டிசைன்கள் பார்க்கலாம்.
ஆ
இது வந்து துணி ஐட்டம். துணி ஐட்டத்தில் வந்து நம்ம ஃப்ரொக் தைக்கிறோன்னா அவங்களுக்கு நல்ல துணி ஐட்டம் இருக்குது. இந்த இருக்குது. இது வந்து இத்தாலியன் அமெரிக்கன் கிரேப்னு சொல்லுவாங்க.
ஆ நல்ல ஷைனிங் ஆகி என்ன?
சைனிங்காக இருக்கும். ஓ நல்ல வேத்தாகவும் இருக்கும், தைக்கிறதுக்கு நல்ல ரிச்சாகவும் இருக்கும்.
இது என்ன தைக்கிறது? அபாயாக்களா?
இல்லை, இது வந்து model gown, frock item, wedding ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்கு தைப்பாங்க.
ஆ ஆ
அந்த ஐட்டம் தைக்கிறோம். அபாயா தைக்கிறதுக்கு உரிய ஐட்டமும் இருக்குது.
ஆ
அதில் வந்து இந்த இருக்குது நம்மகிட்ட பாப்கார்ன் மெட்டீரியலும் இருக்குது.
ம் ஓ ட்ரெண்டிங்கான துணி இது.
பாப்கார்ன் இப்போ ட்ரெண்டிங்கான உள்ள. ஆ
மசராட்டி ஐட்டமும் இருக்குது. அதில் நம்மகிட்ட எல்லா கலர் செட்டும் இருக்குது. இருபத்தி நாலு கலர்லேருந்து எல்லா கலரும் இருக்குது.
ஆ
நெக்ஸ்ட் வந்து மாஷாவும் இருக்குது. இந்த இருக்குது, இது மாஷா. இதுவும் ஹபாய் தைக்கலாம், சாஃப்டாக இருக்கும்.
ம்
இப்போ வந்து ஐட்டம் தான் இது. மற்றது வந்து சிஃபோன் மெட்டீரியல்
எல்லாம் அபாயா கலெக்ஷனா?
எல்லாம் அபாயா கலெக்ஷன். இது சிஃபோன் மெட்டீரியல்.
ஆ
மற்ற ரெயின்போண்ட் ஐட்டமும் இருக்குது. இதெல்லாம் அபாயாக்குண்டே வந்ததான். அபாயாக்கு இன்னும் வரும் எங்கிட்ட. இப்போ பெருநாளைக்கு எங்கிட்ட இன்னும் கலெக்ஷன் வரும்.
ஆ இது இப்போ ஸ்டாக்கில் இருக்கிற ஐட்டங்கள்.
இப்போ இது இப்போ ஸ்டொக்கில் இருக்கிறது. எங்கிட்ட இன்னும் கலெக்ஷன் வரும். மற்ற கேட்டன் ஐட்டங்களும் இருக்குது நம்மகிட்ட.
ஆ
கேட்டனில் வந்து எங்கிட்ட வந்து இதை விட பெட் கேட்டனும் இருக்குது.
ஆ இது நெட் மாடல் ஏண்ணா?
இந்த இருக்குது நெட் மாடல்.
இது நீங்கள் மீட்டர் கணக்கா யார் கணக்கா?
மீட்டர் எப்படி கேட்குறாங்களும் கொடுக்கலாம், அவங்களோட விருப்பம்.
ஆ எத்து ஓ எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம் வேணா.
கஸ்டமர் இஷ்டம் தானே நமக்கு. எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம். அவங்களுக்கு எத்தனை மீட்டர் வேணாலும் நாங்கள் அளந்து தருவோம்.
அதே மாதிரி இந்த ஸ்கூல் பிள்ளைகளோட யூனிஃபார்ம் ஐட்டம்.
இப்போ ஸ்கூல் யூனிஃபார்ம் ஐட்டமும் இருக்குது. அதில் வந்து இப்போ கோட் தைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, அந்த கோட்டுக்குரிய துணி ஐட்டங்களும் எங்கிட்ட இருக்குது. டவுசர் லென்த் ஐட்டமும் இருக்குது. ஸ்கூல் டவுசர் லென்த்து
ஆ
எல்லாமே இருக்குது. மொண்டசேரி செக் துணி எல்லாமே இருக்குது.
ஆ சிவல் நேரம் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தா உங்களுக்கு விளங்கிக்கும் நம்மளோட ஷாப்பில் எவ்வளோ ஐட்டம் இருக்குது, என்னென்ன ஐட்டம் இருக்குது, வேண்டிய மாதிரி ஸ்டாக் எடுக்கலாம், எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் பார்த்துருந்தீங்க. இந்த ஹெல்மெடெக்ஸை பற்றி நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. மன்னாரில் மிகவும் பிரபல்யமான ஒரு கடை தான் இது. கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக இயங்கிட்டு வருதுன்னு சொன்னாங்க. இதில் லொக்கேஷன் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மன்னார் பெரிய பள்ளிக்கு அப்படி ஆப்போசைட்டில் தான் நிற்கிது. ம ஹில் மன்னார் டவுனுக்கு வந்து ஹில்மிடெக்ஸ் எங்கேன்னு கேட்டால் கூட எல்லோரும் சொல்லுவாங்க. அப்படியான பிரம்மாண்டமான ஒரு கடல், ரெண்டு மூணு மாடி அடுக்கால கொண்டு மிகவும் நாற்பது வருஷமாக இயங்கி கொண்டீங்கன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பாருங்கள், எப்படி குவாலிட்டியான மெட்டீரியல்லாம் மீக்கிண்டு நீங்கள் அந்த அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஓகே கைஸ், இவ்வளோ நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றிகளை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அமீன் முகமது சியாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Siyam's view யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.